எல்லாருக்கும் வணக்கம். முந்தா நேற்று விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து பேசியிருந்தாப்புல. வீடியோங்கிற பாருங்க, ஒரு கண்டென்ட் கொடுத்திருந்த மேடையில் வந்து பேசியிருந்தாரு. இந்த பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி, அதே மாதிரி அரசியல் நிலைப்பாட்டை பற்றி, கூட்டணி நிலைப்பாட்டை பற்றி பயங்கரமாக பேசியிருந்தாப்புல. அதை பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அதுக்கான கருத்துக்களை வந்து நம்மகிட்ட வச்சாங்க. நல்லா இருந்தது, கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அரசியல் சம்மந்தப்பட்ட கருத்துக்களை வந்து இளைஞர்கள் பேசுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜய் அவருடைய அரசியலில் வந்து அவங்களுடைய தொண்டர்கள் எவ்வளோ தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அதில் ரெண்டு மூணு விஷயங்களை வந்து புரிஞ்சுக்காம நம்மளை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உலகத்திலேயே நம்ம தான் ரொம்ப பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுறோம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதுவே உங்களுக்கு வந்து பொறுத்துக்க முடியாத மைண்ட் செட்டில் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் தீர்க்கமாக இன்னும் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சி சார்ந்தவங்க அரசியல் சார்ந்தவங்களாம் பேச ஆரம்பிப்பாங்க. அது நீங்கள் எந்த அளவுக்கு பொறுத்துக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயம் தெரியல. நான் சொன்ன வந்த ரெண்டு மூணு விஷயம்தான். ஒன்று என்னென்னா, அரசியலில் வந்து ஏற்கனவே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் எடுத்து படித்தாலோ அது ஒரு பிரச்சனையுமே கிடையாது, புரியுதுங்களா? அவங்க ஆல்ரெடி ஆட்சியில் இருக்கிறாங்க, அவங்க வந்து நிரு நிரூபிச்சிட்டாங்க. அவங்களுக்குன்னு என்ன ஓட் பர்சன்டேஜ் இருக்குது, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருக்கும் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. நம்ம எதுவுமே ரீச் பண்ணல அப்படிங்கும்போது நம்ம எழுதி வச்சு படிச்சுட்டு இருந்தோம்னா மக்கள் என்ன நினைப்பாங்க? எழுதி வச்சு படிக்கிறத வந்து படிக்கிற மாதிரியே படிச்சுட்டு இருந்தோம்னா மக்களுக்கு எப்படி அது கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற விஷயத்த நான் கேள்வியாக வச்சிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அது வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் பண்ணலையா அப்படின்னு. நம்ம இன்னும் அரசியல்வாதி ஆகலையே, கட்சியோட தலைவராக இருக்கிறோம், ஏன்னா அரசியலுக்குள்ளே இன்னும் வந்து ஒரு இடத்த வந்து தீர்க்கமாக இன்னும் பிடிக்கலையே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடந்த பிறகு தானே ஒரு பெரிய இடத்த வந்து பிடிக்க முடியும். அப்போது அந்த பே பேச்சிலையும் அந்த பேச்சை வந்து பார்த்து படிக்கிறதுலையும் அந்த எமோஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத தான் நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். இன்னொரு விஷயம், அந்த பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஃபேன்ஸ் சில பேர் சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி பரந்தூர் விமான பர பரந்தூர்ல வைக்கிறதுக்கு ஏன் மெரினா பீச்சுமா பெரிய இடம் இருக்குல்ல, அங்கே போய் வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அதைத்தான் நான் வந்து வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்குமே ரெண்டு வருஷமாக மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு வருஷம் போராடின பிறகு தான் வந்து இவர் உள்ளே வந்திருக்காரு அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் அவர்கள் ஒரு நடிகராக இருக்கும்போதே இதுக்கான ஒரு கருத்தை சொல்லிட்டு, அப்புறம் நடிகர் ஆன பிறகு அதுக்கப்புறம் அரசியல்வாதியாக மாறின பிறகும் இதே கருத்தை சொன்னார் அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து மக்களோட கனெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னு ஈஸியாக கனெக்ட் ஆகும். இப்போ அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு தான் இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை விஜய் அவர்கள் அதிகமாக பேச ஆரம்பிக்கிறார். அதை நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் அந்த பேச ஆரம்பிக்கிற விஷயங்கள் வந்து அவருடைய அரசியலுக்கு எந்த அளவுக்கு பயன்படும். இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே தொங்கிட்டு இருந்தா இதை ஒன்றை மட்டுமே வச்சுட்டு மீதி எதையுமே செய்ய விட மாட்டாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ வந்து அந்த அஜித்குமாருங்கிற ஒரு பையன் வந்து இறந்து போயிட்டான் அப்படிங்கிறனால அந்த பையனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணுறதுக்காக நீதிமன்றம் போகிறாங்க. ஏன் நிராகரிக்கிறாங்க? ஏன்னா மற்ற எல்லா போராட்டங்களும் நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கான பர்மிஷன் கொடுப்பாங்க. அவன் தான் நீதிமன்றத்திலே சொல்கிறாங்களாமே, குழந்தைங்களுக்காக இதை இந்த விஷயத்துக்காக போராடுங்க, மக்களுக்காக இந்த விஷயத்துக்காக போராடணும், இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் தான் போராடணுமா அப்படிங்கிற கேள்வி அவங்க எடுத்துக்கிறாங்க. ஏன் ரெகுலராக நம்ம எதுக்கும் போராடல, அதனால அந்த ஒரு காரணத்தை வச்சுட்டு இதுக்கு நிராகரிச்சிட்டாங்க.
ஏன் பிரசாந்த் கிஷோர் இத்தனை நாளாக வெளியே போகாமல் இன்னைக்கு மட்டும் வெளியே போகிறாப்புல? ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து டிவிகேல, அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள விஜய் அவர்களுடைய நிலைப்பாடுகளை உடைக்கிற சக்திகள் இன்னும் உள்ளுக்குள்ளே இருக்குது. அது வெளிப்படையாக நமக்கு பார்க்கும்போதே தெரியுது. இப்போ என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? இந்த கடந்த ரெண்டு மூணு வருஷங்கள்ல என்ன தெளிவாக நடந்திருக்குன்னா, விஜய் அவர்கள் வந்து டிஎம்கே கூட கூட்டணி வைக்க முடியாது. ஏன்னா டிஎம்கே தான் அவருடைய கொள்கை ரீதியான எதிரி. அதே மாதிரி பிஜேபியும் கொள்கை ரீதியான எதிரி. இவங்க ரெண்டு பேரும் எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டார். ஆனால் பிஜேபியை வந்து எதிர்க்கிறேன்னு முடிவு பண்ணது சரி, தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களுக்கு அந்த ஓட் பர்சன்டேஜ் கிடையாது, அதனால எதிர்க்கிறேன் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள அவர் வந்துட்டார், தப்பே கிடையாது. ஆனால் ஏடிஎம்கே கூட எதிர்க்கவும் முடியாமல் கூட்டணி இப்போ வைக்கவும் முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஏற்கனவே இருந்தவர்கள் தள்ள தள்ளிட்டாங்க. இப்போ அவர் தான் த கலங்கி நிற்கிறார். இப்போ எப்படி ஏடிஎம்கே கூட போய் கூட்டணி வைக்கிறது? ஏடிஎம்கே கூட வந்து விஜய் அவர்கள் கூட்டணி வச்சிருவாரோங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளே பயந்துட்டு அதுக்கு முன்னாடி பிஜேபி போய் கூட்டணி வச்சு அதை தீர்க்கமாக வந்து மேடை போட்டு அறிவிச்சிட்டான். ஸோ என்ன ஆயிரும்னா, ஓட் பர்சன்டேஜ் வந்து விஜய் அவர்களுக்கு போயிடக்கூடாது, ஏடிஎம்கேக்குள்ளே போ ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே டிவிகே கூட வந்து சேர்ந்து ஜெயிச்சிடக்கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே அவங்க ஆல்ரெடி அந்த பிளான் போட்டு நடத்திட்டாங்க. அதுதான் தேர்ந்த அரசியல்வாதிகளுக்கும் புதுசாக ஒரு அரசியல்வாதிகளுக்கும் இடைப்பட்ட வித்தியாசம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, தெளிவாக சொல்கிறேன், விஜய் அவருடைய தொண்டர்களாக இருக்கட்டும் இல்லை ரசிகர்களாகட்டும் எல்லாருமே தயவு செஞ்சு தெளிவாக கேட்டுக்கோங்க. அரசியல் அப்படிங்கிறது வந்து தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வாய்ப்பை தான் தீர்க்கமாக கொடுக்கும். ஃபர்ஸ்ட் வாய்ப்பு. அந்த முதல் வாய்ப்பில் நீங்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறீங்களோ, அதாவது விஜய் அவர்கள் மாதிரி இவ்வளவு பில்டப்போட உள்ளூர்ல ஒரு ஆள் வராருன்னு வைங்களேன். இப்போ வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு உள்ளே வந்தார். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் ஒரு சீட் ஜெயிச்சார். அதுக்கப்புறமேட்டு இருபது இருபத்தெட்டு சீட் வரைக்கும் போனார்னு வைங்களேன். அது ஒரு பக்கம் இருக்குது, அது வேற மாதிரி ஜேர்னி. அப்போ இருக்க அரசியல் வேற. ஆனால் அவர் பண்ணது பெரிய சாதனைன்னு வைங்களேன். கருணாநிதி ஜெயிலில் ரெண்டு பேர் இருக்கும்போது அரசியலுக்குள்ள வந்து மிகப்பெரிய சாதனை பண்ணார். ஆனால் இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலை வெறும் சோசியல் மீடியாவை மட்டுமே நம்பி இருக்கிற அரசியலாக இருக்குது. அப்போ அந்த அரசியலுக்குள்ள எவ்வளோ தீர்க்கமான வேலையை செய்யணும். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நம்ம கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அவ்வளோதான், நீ வந்து கமெண்ட் போட்டு விட்ட அவ்வளோதான், விஜய் அவரோட ரசிகர்கள்லாம் வந்து கமெண்ட் ஒன்று திட்ட போகிறாங்க. இந்த கமெண்ட்ல திட்டி என்ன நண்பா வரப்போகுது, என்ன பிரச்சனை பெருசாக வரப்போகுது, நீ திட்ட போற நான் அதுக்கு பதில் சொல்ல போகிறேன், இவ்வளோதான் நடக்க போகுது. ஆனால் அரசியல் என்ன மாற்றம் ஏற்படும்? உங்களுடைய இந்த ரியாக்ஷனை வச்சு தான் மற்ற அரசியல் கட்சிகள் விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறேன் போன வீடியோவில். அது கூட உங்களுக்கு இன்னும் புரியலைன்னா என்ன சொல்கிறேன்னே உங்களுக்கு தெரியல. நான் சொல்கிறது விஜய் அவர்கள் தமிழக அரசியலுக்குள்ள ஒரு மாற்றத்துக்காக உள்ள வர ஒரு சக்தி. அவங்களுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் மாற்றிக்கணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணுனா மெச்சூர்டாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சாமானியமாக பார்ப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு விஜய் அவர்கள் வந்து அந்த ஷீட்டை பார்த்து பேசுகிறார் பேசினார், ஓகேவா? இதை அவருடைய ரசிகர்கள் வந்து ரசிக்கலாம், தொண்டர்கள் ரசிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் அரசியலை பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டுக்குள்ளே மூணு கோடி ஓட்டுக்கு மேலே இருக்காங்கப்பா. இப்போ முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களோட ஓட்டு மூணுலேருந்து நாலு கோடி ஓட்டு இருக்குது. அந்த நாலு கோடி மக்களுக்கு அவங்களுக்கு ஒரு அரசியல் தெளிவு இருக்கும். அரசியல்வாதிக்கு நிறைய பேரை வந்து பார்த்துருப்பாங்க. அவங்க கூட விஜய் அவர்களை கம்பேர் பண்ணுவாங்க. அவங்க வந்து துண்டு சீட்டு வச்சு பேசுறாங்கன்னா இவங்க இன்னும் அரசியலுக்குள்ளே ஜெயிக்கவே இல்லை, அதுக்குள்ளே துண்டு சீட்டு வச்சு பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். இன்னும் இந்த டூ கே கிட்ஸ்குள்ளே பல பேரே ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூர்டாகவே இருப்பாங்க. ஒரு பையன் விஜய் சேதுபதியோட பையன் ஒருத்தன் வெறும் பபிள் கம் மென்னு தின்னு போட்டு மன்னிப்பு கேட்க வச்சுட்டு இருக்காங்க ஆன்லைனுக்குள்ள. ஒரு சாதாரண பபிள் கேமு பப்ளிகம் வந்து அந்த அளவுக்கு அந்த பையனை கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது. அவ்வளவு சென்சிட்டிவான விஷயங்கள் நடக்கிற இடத்துல இந்த மாதிரி விஷயங்களை முன்னாடியே ப்ரிப்பரேஷன் பண்ணணுன்ற நான் மேடைக்கு வரதுக்கு முன்னாடியே விஜய் அவர்களுக்கு இந்த தெளிவு இருக்குதுங்கிறத சொல்லி ஆகணும். அதாவது விஜய் அவர்கள் படிக்காமல் அந்த அறிக்கை வந்து வெளி வெளியிடப்பட்டிருக்குமா? லாஜிக்கலி அவர் படித்து வெரிஃபை பண்ணாமல் அவர் அவரோட பேரில் ஒரு அறிக்கை வெளியே வருமா? வர வாய்ப்பே இல்லை. அப்போது அவர் ஏற்கனவே பார்த்த அறிக்கை தானே. அப்போ ஏற்கனவே பார்த்த அறிக்கையை பார்த்து பார்த்து மறுபடியும் படிச்சுட்டு இருந்தோம்னா பார்க்குறவங்களுக்கு எப்படி தோணும் அப்படிங்கிறதா நான் கேட்குற கேள்வி. இதையாச்சும் புரியுதான்னு தெரியல உங்களுக்கு. நான் வந்து விஜய் அவர்கள் மேலே அக்கறையில் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இதற்கு பிறகு சினிமாக்குள்ளே இருந்து ஃபேம் இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் ஓரளவுக்கு மரியாதையும் பெயரும் புகழும் வச்சுட்டு இருக்கிற இன்னொரு அரசியல்வாதி வர முடியாது. இப்போ விஜய் அவர்களுக்கு ஒரு ஆசை வந்திருக்கு, ஐம்பது வயசுக்குள்ள இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் உள்ள வரேன்னு சொல்லி ஒரு ஆசை வந்திருக்குது. ஆனால் அதை அவரால் சஸ்டெயின் பண்ண முடியாது. முடியுமா முடியாதாங்கிற விஷயத்தை தான் நம்ம கேட்குறோம். அதுக்காக தான் டிஸ்கஷன் உருவாக்குறோம். நம்ம பேசுறது வந்து டிஸ்கஷனு, விமர்சனம்னு நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா அர்த்தமே இல்லை. இப்போ ஒரு படம் விஜய் அவர்களுடைய படம் வருதுன்னு வைங்களேன், நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு ரெண்டே வார்த்தையில முடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் அரசியல் அப்படிங்கிறது நல்லா இருக்குது நல்லா இருக்குதுங்கிற விஷயத்தையும் நல்லா இருக்குது இல்லைங்கிற விஷயத்தையும் உண்மையாக சொல்லணும். சொல்லி அதை திருத்திக்கணும். நீங்கள் வந்து அதை சரி பண்ணணுன்ற, நீங்கள் யாராவது ஒருத்தர் விமர்சனம் பண்ணானா அவனை போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறது மட்டும்தான் உங்களோட ஒரே குறிக்கோளாக இருக்குது. ட்விட்டர்லையும் பார்த்தேன், சிரிப்பாக இருக்குது. நிறைய விஷயங்களுக்கு உங்களை ஈஸியாக வந்து டைவர்ட் பண்ணிட்டு போயிடலாம். அழகாக விஜய் அவர்களை பற்றி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஜனநாயகன் படத்தை பற்றி ஒரு அப்டேட் வந்தால் என்ன ஆக போகுது தெரியல. இப்போ இன்னொரு காமெடி வேறு நடக்க போகுது. இப்போ வந்து அஜித்குமார் ஒரு பையன் வந்து இறந்து போயிட்டார்ல, அவருடைய இறப்புக்காக விஜய் அவர்கள் நேரில் போனார். ரொம்ப நல்ல விஷயம், அதை பற்றி கூட மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ போலீஸ் போலீஸ் அவங்க மேலே வந்து போலீஸ் அதிகாரிகள் மேலே வந்து ஒரு பெரிய கலக்கம் இருக்குது. காவல்துறை மேலே வந்து மக்கள் வந்து ஒரு மாதிரி ஒரு டிசப்பாயின்மெண்ட்ல இருக்காங்க. என்ன இப்படி இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசப்பாயின்மெண்ட்ல இருக்காங்க. இது எத்தனை நாளைக்கு தொடர போகுதுன்னு தெரியல. இன்னும் நாலு மாதங்களுக்குள்ளே என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் தெரியல. அதுக்கு பிறகுதான் நம்ம தலைவருடைய, அதாவது விஜய் அவருடைய த அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவருடைய படம் வந்து ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு படம் வருது. அந்த படத்தை விஜய் அவர்கள் போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருக்கார். அதில் அவர் வயலன்ஸ் பண்ணார்னா அது எப்படிப்பட்ட இம்பாக்ட் உருவாக்கும் அப்படிங்கிற விஷயமும் எனக்கு தெரியல. நிறைய யோசனை யோசிக்கணும் நண்பா, நல்லா யோசிச்சு பாருங்க. கடைசி படம்னு சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள். கடைசி படத்தில் போலீஸ் அதிகாரியாக வராரு. அந்த படம் வந்து பகவந்த் கேசரி படத்துடைய தழுவல் அப்படின்னு சொல்லப்படுது. பகவந்த் கேசரியில் போலீஸ் அதிகாரியாக இருந்தால் அவர் பயங்கரமாக பொழந்து கட்டுவார், வயலன்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அது அவருக்கு வந்து அரசியலில் ஒரு பாசிட்டிவான இம்பேக்ட் உருவாக்குமா அப்படிங்கிற கேள்விக்குறிகளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் யோசிக்கணும். இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு தான் நம்ம அரசியல் பேச ஆரம்பிக்கணும்னு நான் சொல்ல வரேன். உங்களுக்குலாம் புரியுதா இல்லமோ தெரியல. இன்னுமே குழந்தை மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த பரந்தூர் விமான நிலைய மேட்டரை பற்றி ஒன்று சொன்னேன். இந்த நீட்டு, பரந்தூர் விமான நிலையம், இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஆல்ரெடி வந்து டிஎம்கே வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்களும் போராடி இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ஆளுங்கட்சியாக வந்ததுக்கப்புறமேட்டு அவங்க அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. விஜய் அவர்களே அரசியலுக்குள்ளே நின்று ஜெயிச்சு வந்ததுக்கு பிறகு இந்த விமான நிலையம் இங்கே வந்து தான் ஆகணும்னு சொல்லி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்து கேட்குறாங்கன்னா வேறு வழி கிடையாது, கொண்டு வந்துடுவாங்க. நான் சொல்ல வர்றது என்ன, இங்கே அடிப்படையான பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. நீங்கள் குடும்ப அரசியலை பார்த்து தானே ஒரு குடும்பம் வந்து கொள்ளடிக்குது அப்படி இப்படின்னு அந்த விஷயத்தானே பேசின்னு இருந்தீங்க. ஏன் அதை அழுத்தமாக பேசுறது இல்லை? ஏன் அதை விட்டுட்டு வந்து எதுக்கு வந்து இன்னும் இந்த பிரச்சனைகளை மட்டுமே பேசிட்டு இருக்கீங்க?
சரி, பரந்தூர் விமான நிலையம் வரணும் வரக்கூடாதுங்கிறது மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க, அவங்க கூட நிற்கிறீங்க, ஓகே ரைட். நீட் தேர்வை வந்து கேன்சல் பண்ண முடியாது, அதுக்கு எதிர்க்கிறோம். ஆனால் வந்து இது எல்லாத்தையும் அவங்களும் தானே பண்ணுறாங்க. டிஎம்கே என்ன பண்ணுதோ அதை அப்படியே வந்து விஜய் அவர்கள் பண்ணால் எப்படி வந்து டிஎம்கேக்கு வர ஓட்டு நமக்கு வந்துடும் நீங்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. பிரசாந்த் கிஷோராக இருக்கட்டும், இல்லை விஜய் அவருடைய கட்சியில் வந்து பின்னாடி சேர்ந்த மற்ற கட்சியிலேருந்து உள்ளுக்குள்ளே வந்தவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா விஜய் அவர்களை எந்த வித கூட்டணியான ஒரு முடிவையும் எடுக்க விடாமல் தடுத்துட்டாங்க. இளைஞர் மத்தியில் ஈஸியாக வந்து ரீச் ஆக வேண்டிய தமிழ் தேசிய அரசியல்லாம் இருக்குல்ல, அந்த அரசியல்லாம் தொடவே விடாமல் அவங்களை நெருங்கவே விடாமல் ஆரம்பத்திலே தடுத்துட்டாங்க. முதல் மேடையிலே விஜய் அவர்களே தடுத்துட்டார். அப்ப இருந்து சீமான் அவர்கள் எதிர்க்கிறார். அதுக்கப்புறமேட்டு ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அது அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. பாஜக பாஜக கூட ஏடிஎம்கே இருக்க வரைக்கும் மறைமுகமாகவோ நேரடியாகவோ கூட்டணி கிடையாது அப்படிங்கிற விஷயத்துல விஜய் தெளிவாக வந்து சொல்லிட்டாப்ல. இப்போ அதுக்கு வேற வாய்ப்பே கிடையாது. டிஎம்கே கூட எந்த வித இணக்கமும் கிடையாதுன்னு சொல்லிட்டார். ஓகே, முடிஞ்சு போச்சு. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எந்த கட்சி மாதிரி தெரியுது? மக்கள் நீதி மய்யமாக தான் தெரியுது. மக்கள் நீதி மய்யம் இதே மாதிரி தான் சொல்லிட்டு கிடந்தாங்க. கடைசியில் போய் டிஎம்கே கிட்ட போய் நின்னாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ளே விஜய் அவர்கள் மாட்டிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா இல்லை வந்து இதுக்கு மேலேயும் எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு தெரில. மக்கள் வந்து வெறும் வந்து அரசியலுக்குள்ளே வெறும் எமோஷன் மட்டுமே பத்தாது. நல்லவனாக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த பிம்பம் மட்டுமே பத்தாது, வல்லவனாகவும் இருக்கணும். அதுதான் முக்கியம். அரசியலில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா நேரத்தை சரியாக பயன்படுத்தி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அந்த நேரத்தை மிஸ் பண்ணிட்டோம்னா மற்ற எல்லாருமே கூட்டணி தர்மத்தில் போயிடுவாங்க. ஏன்னா இவங்க உள்ளுக்குள்ளே வரவங்க வந்து அரசியலுக்குள்ளே சேவை வரணும், எனக்கு ஒரு பதவி வேணும், ஒரு புகழை வந்து அடையணும், முதலமைச்சர் ஆகணுங்கிற முடிவோடு நீங்கள் வரீங்க. ஆனால் ஆல்ரெடி அந்த பதவிக்குள்ளே உட்காந்தவங்க அவ்வளோ சீக்கிரம் இறங்கி வந்துருவாங்களா? அதாவது பேரும் புகழும் இவ்வளோ கோடி ரூபாய்கள் வருமானங்கள் இருந்த பிறகு உள்ளுக்குள்ளே வந்து அந்த புகழை அடையணும், அந்த அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை வந்து ஒரு நடிகரான ஒரு விஜய் அவர்களுக்கு இருக்குது அப்படின்னா, ஆல்ரெடி அந்த அதிகாரத்தில் உட்காந்தவங்க அவ்வளோ சீக்கிரம் அந்த அதிகாரத்துலேருந்து விட்டு வெளியே வந்துருவாங்களா? அவங்களுக்கு வேற தொழில் கிடையாதுல்ல. விஜய் அவர்கள் வந்து ஒரு வேளை அரசியலில் தோத்துட்டாருன்னா அவருக்கு இன்னொரு தொழில் இருக்குது, சினிமாங்க தொழிலுக்கு ரிட்டர்ன் வந்துடலாம். ஆனால் அரசியல்வாதிங்க ரிட்டர்ன் வர முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க? உள்ளே வரவங்களை தடுக்கிற வேலையை மட்டும்தான் அவங்க செய்வாங்க. ஏற்கனவே பல கேட்டை வந்து தடுத்து வச்சுட்டாங்க. இப்போ விஜய் அவர்கள் தனிச்சு மட்டும்தான் போட்டியிடக்கூடிய சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்பட்டுட்டார். ஸோ இது எந்த மாதிரி ஒரு இம்பேக்ட் உருவாக்கும்னு தெரியல. முதல் வாட்டி எலெக்ஷன் நிற்கும் போது நான் என்ன நினச்சேன்னா, எப்படியாவது டி ஏடிஎம்கே உடைய அந்த ஒட்டுமொத்த ஓட் பேக்கை வந்து விஜய் அவர்கள் பிடிச்சிடுவாரு, நாம் தமிழரையும் கூட்டணியில் சேர்த்து வந்துருவார், பிஎம்கே அது இதுன்னு எல்லா கட்சிகளையும் கூட்டணியில் சேர்த்துட்டு வந்து எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே வச்சுட்டு அவர் ஒரு பெரிய இம்பேக்ட் உருவாக்கிடுவார் அப்படின்னு நான் நினச்சேன். அவருக்கு நிறைய கணக்குகள் இருக்கும், ரொம்ப அமைதியான ஒரு பர்சனாக இருக்க நிறைய கணக்குகள் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் ரொம்ப சிம்பிளான ரெண்டு மூணு ஸ்ட்ராட்டஜியில் அந்த பல கதவுகளை உடைச்சி இப்போ வந்து நிராயுத பாணியாக நிற்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, விஜய் அவர்கள் இந்த மாதிரி தனிச்சு நின்று தனக்கான ஒரு பெரிய இடத்த வந்து பிடிச்சாருன்னு வைங்களேன், ஒரு இப்போ அஞ்சு தொகுதி பத்து தொகுதி தொகுதி வந்து த தெளிவாக ஜெயிக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பதினாலு பதினஞ்சு பர்சன்ட் மேலே எடுக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் அவருக்கான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் அந்த அஞ்சு பேரை பத்து பேரை தக்க வைக்கிறதுக்கு இந்த ஏடிஎம்கே டிஎம்கே விடுவாங்களா அப்படிங்கிற அந்த கணக்கு தான் தெரியல.